நண்பர்களே, தென்காசியில் ஒரு சூப்பரான வீடு தேடிக்கிட்டு இருக்கிறீங்களா? அப்போ நீங்கள் பார்க்க வேண்டிய கரெக்டான வீடியோ தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. நமக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இந்த வீடு தான் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வீடை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா 2.5 சென்ட் இடத்துல அமைஞ்சிருக்குதுங்க. பக்கத்துலேயே ஸ்கூல் இருக்குது, நடந்து போகிற தூரத்தில் தான் பஸ் ஸ்டாப் இருக்குது. உங்களுக்கு மளிகை கடை, டீ கடை, எல்லா வசதிகளும் உங்களுக்கு பக்கத்துலேயே இருக்குதுங்க. இந்த மாதிரியான இந்த அமைப்பில் கூடிய இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்குது. வீட்டுடைய முழு வீடியோ பார்ப்போம். ரேட் அண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் வாங்க, உங்களுக்கு சொல்கிறேன். விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய வீட்டினுடைய வெளிப்புற தோற்றம் தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. பார்க்கறதுக்கே செம்மையாக லுக்கிங்காக இருக்குது. சுற்றிலும் உங்களுக்கு நிறைய வீடுகள் இருக்குங்க. பக்கத்துலேயே ஸ்கூல் வசதி அமைஞ்சிருக்கு. வாங்க வீட்டுக்குள்ளே பார்ப்போம். உள்ள என்ட்ரி ஆன உடனே ஒரு கார் பார்க்கிங் சிம்பிள் அண்ட் நீட்டாக ஸ்பேசிஸாக கொடுத்துட்றாங்க. நல்ல ஒரு சிம்பிளாக ஒரு சின்ன கார் நிப்பாட்டிக்கலாம். கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வால் டைல்ஸ் பண்ணிட்டாங்க. வீடு பாருங்கள், சிம்பிளாக நீட்டாக இருக்குது உங்களுக்கு. இந்த வீட்டை பொறுத்தளவுக்கு வடக்கு பார்த்து தலைவாசல் அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டோட தலைவாசல் வடக்கு பார்த்து வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குது. சிம்பிளாக நீட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. டிவி யூனிட்லாம் அழகாக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஹால் நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. இந்த வீட்டை நீங்கள் வீடியோவில் பார்க்குறத விட நேரில் பார்த்தீங்கன்னா நீங்களே சொல்லுவீங்க. வீடு சிம்பிளாக நீட்டாக அமேசிங்காக இருக்குங்க. ஹாலில் உங்களுக்கு ஷோகேஸ் யூனிட்டு ப்ரொவைட் பண்ணிட்டாங்க. டிவி யூனிட் எல்லாமே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்தளவுக்கு காற்றோட்டத்துக்கு ஹாலில் 3 ஜன்னல் கொடுத்துட்றாங்க. ஹால் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டைப்பில் வந்துடுதுங்க. ப்ளஸ் இதில் உங்களுக்கு ஒரு டைனிங் ஹால் ஸ்பேஸ் வந்துடுது. இந்த இடத்த நீங்கள் டைனிங் ஹாலாக யூஸ் பண்ணிக்க முடியும். இதில் கிச்சன் வந்துடுது. இந்த பக்கம் ஒரு பெட்ரூம் இருக்குங்க. பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 12க்கு 16ங்கிற சைஸ் வருதுங்க. 12க்கு 16ங்கிற சைஸ் வந்துடுது. கம்ப்ளீட்டாக உங்களுக்கு கபோர்டு ஒர்க்கும் பண்ணியாச்சு. அட்டாச் பாத்ரூமும் இருக்குதுங்க இந்த வீட்டில். டைல்ஸ் ஒர்க்லாம் பாருங்கள், பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் இருக்குதுங்க. ஒரு வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டு, கம்ப்ளீட்டாக வால் டைல்ஸ் பண்ணியாச்சு. இந்த வீட்டோட ரேட்டு டீட்டெயில் தெரிஞ்சுக்கணுன்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ரேட் டீட்டெயில் உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றாங்க. இன்றைக்கி தென்காசியில் இந்த மாதிரியான ஒரு பிரம்மாண்டமான வீடு கிடைக்கணும்னா என்ன ரேட் வரும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் போட்டு விடுங்க. சிம்பிள் அண்ட் நீட்டாக அமைஞ்சிருக்குதுங்க இந்த வீடு. இந்த வீட்டை பொறுத்தளவுக்கு கீழே ஒரு பெட்ரூம் ஹால் கிச்சன், மேலே ஒரு பெட்ரூம் அப்படின்ற மாதிரி அமைப்போட கொடுத்துருக்காங்க. கிச்சன் பாருங்கள், ஸ்பேசியஸாக நீட்டாக கொடுத்துருக்காங்க. கபோர்டு ஒர்க் பண்ணால் இன்னும் சூப்பராக இருக்கும். பொருட்கள் வைக்கிறதுக்கு நிறையவே ஸ்லாப் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. அதுபோக உங்களுக்கு பின் வாசலும் கொடுத்துருக்காங்க. கிச்சன் டைல்ஸ்லாம் மேட் ஃபினிஷாக கொடுத்துருக்கிறதுனால நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு செம்மையாக. பின்வாசல் இருக்குதுங்க. வீட்டை சுற்றி வர்றதுக்கு தனி காம்பவுண்ட் இருக்குங்க. சுற்றிலும் உங்களுக்கு நிறைய வீடுகள் இருக்குங்க. இந்த வீட்டை பொறுத்தளவுக்கு அப்ரூவ்டு லேஅவுட்டில் அமைஞ்சிருக்கிறதுனால தாராளமாக நீங்கள் லோன் போட்டு வாங்கிக்க முடியும். நீங்கள் லோன் பண்ணி வீடு வாங்குறதா இருந்தால் இந்த வீடை நீங்கள் செலக்ட் பண்ணலாம். அப்ரூவ்டு லேஅவுட்டில் அமைஞ்சிருக்குது. லீகல் பக்காவாக இருக்குதுங்க.
ஹால், டைனிங் ஹால், ஒரு பெட்ரூம், டிவி யூனிட், இதெல்லாமே கீழே ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்துடுதுங்க. பொருட்கள் வைக்க நிறையவே ஸ்லாப் ஸ்பேஸ் கொடுத்துருந்தாங்க கிச்சனில். வாங்க அப்படியே மேலே இருக்கிற பெட்ரூமே போய் பார்த்துருவோம். இந்த வீடு தென்காசி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. கார் பார்க்கிங் ஸ்பேசியஸாக இருக்குது. கம்ப்ளீட்டாக வால் டைல்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது போக உங்களுக்கு இந்த பக்கம் கொஞ்சம் வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு, வாஷ் பேஷன் வைக்கிறதுக்கான ஸ்பேஸும் கொடுத்துருக்காங்க. இது ஒரு தனி ஸ்பேஸு. கார் பார்க்கிங்க்கு அப்புறம் ஸோ அந்த ஸ்பேஸை யூஸ் பண்ணிக்கலாம். மாடிப்படி கீழே ஒரு பாத்ரூம் இருக்குங்க. மாடிப்படிக்கு கீழேயும் ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இதில் சின்னதாக ஒரு ஸ்டோரேஜ் ஸ்பேஸு. இதில் உங்களுக்கு மோட்டார் வந்துடும், கம்ப்ரஸர் மோட்டார் வந்துடும். இதில் ஒரு இந்தியன் டைப் டாய்லெட்டுங்க. மாடிப்படி கீழே கம்ப்ளீட்டாக வால் டைல்ஸ் பண்ணியாச்சு. ஸோ இந்த வீட்டை பொறுத்தளவுக்கு பெட்ரூமில் ஒரு அட்டாச் பாத்ரூம் பார்த்தோம், மாடிப்படிக்கு கீழே ஒரு பாத்ரூம் பார்த்தோம், மேலே ஒரு பெட்ரூம் இருக்குது, அதையும் பார்ப்போம். சிம்பிளாக நீட்டாக அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீட்டை நீங்கள் நேரில் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் வாங்க, நேரில் காமிக்கிறேன். இந்த வீட்டை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக பில்லர் போட்டு கட்டின வீடு தாங்க. மேலே நீங்கள் பில்டு பண்ணுறதுக்கு மேலே ரெடி பில்லர் ஓப்பனில் தான் இருக்குது. தேவைப்பட்டால் அப்படியே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிக்கலாம். இங்கே ஒரு ஹால் ப்ரொவைட் பண்ணிக்க முடியும். இங்கே ஒரு ஹால் போட்டிங்கனாக்கா ஆல்ரெடி ஒரு பெட்ரூம் இருக்குது. இதில் கொஞ்சம் ஓப்பன் ஸ்பேஸும் இருக்குது. இதை பால்கனியை மாற்றினா மாற்றிக்கலாம், இல்லை அப்படியே ஓப்பன் விட்டுருக்கலாம். ஸோ இதில் ஹால் போட்டிங்கன்னா இன்னும் வீடு பெரிய வீடாக மாறிடும். மேலே இருக்கக்கூடிய அந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாஸ்டர் பெட்ரூம் வந்துடுதுங்க. 16க்கு 16ங்கிற சைஸில் மாஸ்டர் பெட்ரூம் மேலே வந்துடுதுங்க. ஸ்பேசிஸை கொடுத்துட்றாங்க. ஸ்பேசிஸான பெட்ரூம் பாருங்கள். பொருட்கள் வைக்கிறதுக்கு ஸ்லாப் ஸ்பேஸ் நிறையவே கொடுத்துருக்காங்க. மேலே உங்களுக்கு டிவி யூனிட் பக்கன்றதுக்கான ஸ்பேஸ் பவர் பாயிண்ட்லாம் கொடுத்துட்டாங்க. இது ஒரு அட்டாச் பாத்ரூம் இருக்குது. மேலே இருக்கக்கூடிய அட்டாச் பாத்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டு, இல்லை பெரிய பாத்ரூமும் கொடுத்துட்டாங்க. கம்ப்ளீட்டாக வால் டைல்ஸ் பண்ணியாச்சு. Bathroom, shower head, wash basin எல்லாமே வச்சுருக்காங்க. நல்லா ஸ்பேசஸை கொடுத்துட்டாங்க. இந்த வீடை வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நேரில் வாங்க. கம்ப்ளீட்டாக பில்லரில் கட்டின வீடு. கிராஸ் பீம் பார்த்துக்கோங்க, கிராஸ் பீம் போட்டு தான் பண்ணியிருக்காங்க. ஸோ நல்ல ஒரு சிவில் ஒர்க் நடந்திருக்கு. உங்களுடைய ஃப்ரெண்ட் யாராவது சிவில் ஒர்க் படித்தவங்க இருந்தாங்கன்னா கூப்பிட்டு வாங்க. ஸோ இந்த பில் கட்டுறதுக்கு எவ்வளோ செலவாகுங்கிறத விசாரிங்க. பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் அட்வான்ஸ் பண்ணுங்கள். மேலே இருக்கிற பெட்ரூமில் நீங்கள் இதில் ஒரு ஹால் எடுத்தீங்கன்னு சொன்னாக்கா இன்னும் ஒரு பெரிய வீடாயிரும். இல்லை ஹால் இந்த பக்கம் ஒரு சின்ன ஒரு கிச்சன் அப்படி ப்ரொவைட் பண்ணிங்கன்னா 2 வீடாயிரும். மேலேயும் தேவைன்னா கூட நீங்கள் ரெண்டல் பர்பஸ் கொடுத்துக்க முடியும். ஸோ நல்ல ஒரு பிளானிங்காக தான் பண்ணி கொடுத்துருக்காங்க.
இதில் உங்களுக்கு படிக்கட்டையுமே மேலே மோல்டு போட்டுறதுனால நமக்கு அந்த மட்டத்துக்கே அப்படியே கட்டிக்கலாம். ஸோ நல்ல ஒரு சூப்பரான வீடு. ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது. தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்பில் வாங்க. யாருக்கு உபயோகப்பட நினைக்கிறீங்களோ நண்பரிடத்தில் பகிர்ந்துக்கோங்க. தென்காசி சுற்றுவட்டார பகுதிகளில் நிலம், வீடு வாங்குறது, விற்கிறது சம்மந்தப்பட்ட தேவைகளுக்கு தயங்காமல் நீங்கள் நம்மளை கான்டாக்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு தேவையான தொழில் கடன், வீட்டுக்கடன், இந்த மாதிரியான கடன்கள் இருக்குது. அதை க்ளோஸ் பண்ணி தரணும்னாலும் கூட நம்ம உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோங்க. ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது. தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்பில் வாங்க.